அதாவது கிருஷ்ணவேணி, நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே உள்ள சிதம்பராபுரம் பகுதியை சேர்ந்தவர் ராமசாமி. இவரது மகன் ஐயப்பன். இவர் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு காவல் கிணறு பகுதியில் ஒரு வீட்டில் கொத்தனார் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வீட்டில் வளர்த்த நாய் அவரை கடித்துள்ளது. ஆனால் மது பிரியரான ஐயப்பன் நாய் கடித்ததை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சிகிச்சை எடுக்காமல் இருந்து வந்ததாக தெரிய வருகிறது. நேற்று முன்தினம் உடல்நல பாதிப்பு ஏற்படவே இரண்டு தனியார் மருத்துவமனையில் பரிசோதனை செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து இறுதியாக கன்னியாகுமரி மாவட்டம் அரசு மருத்துவமனை ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் சேர்ந்துள்ளார். ஐயப்பன் அடிக்கடி மது போதையில் தெருக்களில் சுற்றித் திரிவதாக கூறப்படுகிறது. மூன்று மாதத்திற்கு முன் அவரை நாய் கடித்ததாகவும், ஆனால் அது தொடர்பாக சிகிச்சை இல்லாமல் அவர் இருந்து வந்ததாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உடல்நிலை மோசமாகி நேற்று முன்தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கிருஷ்ணவேணி.
Kanyakumari ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் நாய்க்கடிக்கு சிகிச்சை பெற்று வந்த ஐயப்பன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சதீஷ் ராஜா.